ஓகே. ஆனால் அவங்க அந்த குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனம் எப்போதுமே இருக்கட்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். You want blessings, you want life, உங்களுக்கு ஆசீர்வாதமும் ஜீவனும் வேணும்னா இதை கொஞ்சம் சீரியஸாக நீங்கள் திங்க் பண்ணுங்கள். ஓகே, சீரியஸாக திங்க் பண்ணுங்கள். ஆனால் உறவு வந்து நார்மலாக இருங்க, அவ்வளோதான். உறவில் வந்து நார்மலாக இருங்க. எப்போதும் அப்பா கூட எப்படி பழகுறோம், அப்பா குடும்பத்துக்குள்ளே எப்படி ஃப்ரீடமாக மூவ் பண்ணுறோம், அப்படி இருங்க. அதே மாதிரி ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கட்டும், அதே எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் சரி. ஓகே. ஆனால் அவங்க அந்த குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனம் எப்போதுமே இருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் ஏன் பவுலுடைய நிருபத்தில் ஒன்று சொல்கிறாரு, உன் தாய் தகப்பனுக்கு நீ கீழ்ப்படிந்து, உன் தாய் தகப்பனுக்கு நீ கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது உன் ஆயுசு நாட்கள் பூமியில் நீடித்த நாட்களாக இருக்கும். இல்லை பாஸ்டர், நான் சாப்பிடும்பொழுது அப்போ ஆகாரத்தை தண்ணி ஆசீர்வதித்து வியாதியை விலக்கி ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துவது பூர்ணப்படுத்துவதற்காக நன்றி அப்படின்னு நான் சொல்கிறனால ஆயுசு நாட்கள் பூர்ணப்படுத்தப்படும் அப்படின்னு. அது ஆகாரத்துக்கு. ஆனால் இங்கே என்ன சொல்லுதுன்னா, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியறது. ஏன்னா ஆகாரம் வந்து உங்கள்கிட்ட ஒன்றும் பேசாது, ஆகாரம் வந்து உங்களை கோச்சிக்காது, ஆகாரம் வந்து உங்களை கண்டிக்காது, ஆகாரம் வந்து உங்களுக்கு புத்தி சொல்லாது. நீங்கள் சொல்கிறத அது பாட்டு கேட்டு கடைசியில் நீங்கள் தான் அதை முழுங்குறீங்க. பாவம், அது பலிகடை ஆயிடுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீ ஆசிரித்து வியாதியை விலக்கி ஆயுஷ் நாட்களை பூர்ணப்படுத்துக்கானு சொல்லி கடைசியில் பார்த்தா அதே நீங்கள் முழுங்கிடுறீங்க. பாவம் அது. டேய், உன் ஆயுசு நாட்களை என்னை ஏன்டா முழுங்குறேன்னு அது வாய்ந்த. ஆனால் இங்கே ஒரு condition, a promise with a condition, a promise with a condition, obey long life, obey long life, obey long life. Okay.